Georgemaryan தமிழ் திரையுலகில் தற்போது இருக்கும் நடிப்பு கலைஞர்களில் மிக சாதாரண மனிதர்களை திரையில் பிரதிபலிக்கும் முகங்களில் ஒருவர். அதனாலேயே அவர் நடித்த திரைப்படங்கள் ரசிகர்களை எளிதாக வசீகரித்தன. நடிக்க வாய்ப்பு தேடி அலைந்த காலத்தில் இவரெல்லாம் ஒரு நடிகரா என்று ஜார்ஜ் மரியானை புறந்தள்ளினார்கள். பிற்காலத்தில் இவர் இப்படியெல்லாம் நடிப்பாரா என்று வாய் பிளந்தார்கள். நகைச்சுவை, குணச்சித்திரம் என்று எத்தகைய கதாபாத்திரமானாலும் திரையில் ஒரு சாதாரண மனிதனின் இயல்புகளை மிக கச்சிதமாக வெளிப்படுத்தி நடித்திருக்கிறார். சார்ஜ் மரியானின் பெற்றோர் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர்கள். இளம் வயதிலேயே இவர்கள் சென்னைக்கு இடம்பெயர்ந்த காரணத்தால் சார்ஜின் பால்ய பருவம் இங்குதான் அமைந்தது. சென்னை லயோலா கல்லூரியில் பட்டப்படிப்பு முடித்தபோது நாடகங்களில் நடிக்கத் தொடங்கினார் ஜார்ஜ். வீதி நாடகங்களில் பங்கேற்பது இவரது விருப்பமாக இருந்தது. அதுவே 90களில் புகழொலி வீச தொடங்கிய கூத்துப்பட்டறையில் அவரை இணைய செய்தது. நாடக ஆசிரியர் முத்துசாமியிடம் பயிற்சி பெற்ற எத்தனையோ நடிப்பு கலைஞர்களில் சார்ஜும் ஒருவர். கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு மேலாக கூத்துப்பட்டறை குழுவில் சேர்ந்து இயங்கியவர். சுமார் 120 நாடகங்களில் நடித்திருக்கிறார். நடிப்பென்றால் முகபாவனைகளும் உடல் மொழியும் மட்டும் கற்றால் போதும் என்ற நிலைக்கு மாறாக கூத்துப்பட்டறையில் தாய்ச்சி போன்ற தற்காப்பு கலைகள், பறை உள்ளிட்ட நாட்டுப்புற நடனங்கள் என்று நிகழ்த்து கலையின் பல கிளைகளை அறிந்திருந்தார் சார்ஜ். நாடக மேடையின் பின்னால் இருக்கும் நுட்பங்களையும் கற்றுக்கொண்டார். அதனாலே அந்த காலகட்டத்தில் சார்ஜின் சகாக்களாக அங்கிருந்த மாணவர்கள் இருந்த பலர் இன்று தென்னக சினிமாவில் தவிர்க்க இயலாத கலைஞர்களாக திகழ்கின்றனர். 2002ஆம் ஆண்டு வெளியான தங்கர் பச்சானின் அழகி மூலமாக தமிழ் திரையில் அறிமுகமானார் Georgemaryan. அதற்கு முன்னரே நாசரின் மாயன் படத்தில் சிறு வேடத்தில் நடித்திருக்கிறார். தொடர்ந்து சாமுராய், சொல்ல மறந்த கதை, ஜே ஜே, சண்டகோழி, கொக்கி, 9 ரூபாய் நோட்டு என்று சில படங்களில் தலை காட்டினார் ஜார்ஜ். சில தொலைக்காட்சி தொடர்களில் நடித்தார். ஆனாலும் பெயர் சொல்லும்படியான கதாபாத்திரங்கள் சார்ஜுக்கு அமையவில்லை. சில நேரங்களில் படப்பிடிப்பு தளம் வரை சென்றுவிட்டு வெறும் கையோடு திரும்பி வந்த அனுபவங்களும் இவருக்குண்டு. அப்போதிருந்த நடிகர்களை போன்ற தோற்றமும் இல்லாதிருந்ததே இதற்கு காரணமாக சொல்லப்படுகிறது. இடுங்கிய கண்கள், ஏறிய முன்னெற்றி, குள்ளமான உருவம், கருப்பு நிறம் என்று திரையுலகம் வகுத்து வைத்திருந்த இலக்கணத்துக்குள் அடங்காத தோற்றம் அவருடையது. ஆனால் பிற்காலத்தில் அதுவே அவரது சிறப்பம்சமாக மாறியது. சிவாஜி கணேசன், அமிதாப் பச்சன் என்று எத்தனையோ ஜாம்பவான்கள் என்ன காரணத்தால் திரையுலகினரால் புறக்கணிக்கப்பட்டார்களோ பிற்காலத்தில் அதே காரணத்திற்காக கொண்டாடப்பட்டனர். அந்த வரிசையில் சார்ஜும் இடம்பெற்றிருக்கிறார். ஒரு படப்பிடிப்பு தளத்தில் போதிய உயரமில்லை என்ற காரணத்தால் போலீஸ் பாத்திரத்தில் நடிக்க வைக்கப்படாமல் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டார் சார்ஜ். பிற்காலத்தில் kaithi, kalakalappu, லியோ போன்ற படங்களில் போலீஸ் கதாபாத்திரங்களில் நடித்து அவர் பாராட்டுகளை அள்ளினார். பிரியதர்ஷன் இயக்கிய காஞ்சிபுரம் படத்திற்காக சார்ஜை முதன்முறையாக சந்தித்தார் இயக்குனர் AL Vijay. இதில் ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்க வைத்தார். பிறகு தான் இயக்கிய பொய் சொல்ல போறோம் படத்தில் அவரை இடம்பெறச் செய்தார். தொடர்ந்து Deivathirumagal, madharasapattinam, சைவம் என்று பல படங்களில் வாய்ப்பு தந்தார். அந்த படங்கள் அனைத்தும் சார்ஜின் பெயரை அடிக்கோடிட்டு சொல்பவை. குறிப்பாக மதராசப்பட்டினத்தில் வரும் இங்கிலீஷ் வாத்தியார் பாத்திரம் பாமர ரசிகர்களை சட்டென ஈர்த்தது. சாந்தகுமார் இயக்கிய மௌனகுருவில் சார்ஜ் ஏற்ற பேராசிரியர் கதாபாத்திரம் அதிகார வர்க்கம் சாதாரண மனிதர்களை கையாளும் விதத்தை கேள்வி எழுப்புவதாக அமைந்தது. அதன் பிறகு வந்த சுந்தர்சியின் kalakalappu திரைப்படம் வெடி சிரிப்பினை விதைக்கும் கதாபாத்திரத்திலும் ஜார்ஜ் நடிக்க முடியும் என்று நிரூபித்தார்.
இப்படி ஒன்றுக்கொன்று சம்பந்தமில்லாத கதாபாத்திரங்களில் மிக இயல்பாக தன்னை பொருத்திக் கொள்ளும் திறமையை கொண்டிருந்தார் ஜார்ஜ். இதன் விளைவாக ஆண்டுக்கு 5 முதல் 10 படங்களில் நடிப்பது என்றும் சூழலை எதிர்கொள்ள தொடங்கினார். 2010ஆம் ஆண்டுக்கு பின்னர் கொம்பன், பாயும்புலி, பசங்க 2, சரவணன் இருக்க பயமேன், ஆண்டவன் கட்டளை, kalakalappu2, விஸ்வாசம், தடம் என்று பல படங்களில் சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் தலை காட்டியவரை ஒரு நட்சத்திரமாக ரசிகர்களிடத்தில் அறிமுகப்படுத்திய திரைப்படம் லோகேஷ் கனகராஜின் kaithi. கார்த்தி, நரேன், ஹரிஸ் உத்தமன், அர்ஜுன் தாஸ் ஆகியோரின் வேடங்களைப் போலவே இதில் சார்ஜ் நடித்த கான்ஸ்டபிள் நெப்போலியன் கதாபாத்திரமும் வீரியமாக உருவாக்கப்பட்டிருந்தது. ஹீரோயிசத்தை வெளிப்படுத்துகிற குணச்சித்திர கதாபாத்திரத்திலும் அவரால் மிளற முடியும் என்று காட்டியது. Aayiramporkaasukal, ayalaan, Erumbu, Manjummel Boys, Garudan, the Smile Man என்று இப்போதும் சார்ஜுக்கான கதாபாத்திரங்கள் தொடர்ந்து வழங்கி வருகிறது திரையுலகம். ஆனாலும் ஒரு அண்டர் ரேட்டட் ஆக்டர் என்ற நிலையில் இருப்பதாக கருதுகிறது திரையுலகம். இதுபோன்ற விமர்சனங்களை பொருட்படுத்தாமல் இளமை காலத்தில் தான் கற்ற வித்தைகளை மனதில் வைத்துக் கொண்டு தொடர்ந்து திரைப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார் Georgemaryan. தன்னை நாடி வரும் இளைய தலைமுறையினர் சிலருக்கு நடிப்பு பயிற்சி அளிப்பவராக இருந்து வருகிறார் ஜார்ஜ். பேச்சும் எழுத்தும் இவருக்கு கைவந்த கலை என்பதற்கு சான்றாக விளங்குகின்றன டிஜிட்டல் தளங்களுக்கு அளித்துள்ள பேட்டிகள். சாதாரண மனிதர்களின் திரைப்பிம்பமாக எதிர்காலத்தில் பல சிறப்பான கதாபாத்திரங்களில் சார்ஜ் ஜொலிக்க வேண்டும் என்று பலர் விரும்புகின்றனர். சாதாரண மனிதர்களின் திரைப்பிம்பமாக எதிர்காலத்தில் பல சிறப்பான கதாபாத்திரங்களில் சார்ஜ் ஜொலிக்க வேண்டும். பெரும்பாலான காட்சிகளில் தோன்றுகின்ற வகையான திரைக்கதைகள் இவருக்கு வாய்க்க வேண்டும். அதன் வழியே விருதுகளை பெறுவது மட்டுமல்லாமல் ரசிகர்களின் மனமார்ந்த பாராட்டுகளையும் அள்ள வேண்டும். மிகப்பெரிய அளவில் சார்ஜ் கொண்டாடப்பட வேண்டும். சார்ஜ் மரியானை நெடுங்காலமாக ரசிப்பவர்கள் அனைவரிடமும் நிச்சயம் இந்த விருப்பங்கள் இருக்கும் என்று திரையுலகினர்கள் தெரிவித்து வருகின்றனர்.